மத்திய உள்துறை அமைச்சர் மதுரையில் பேசிய பேச்சு திமுகவின் தூக்கத்தை கலைத்திருக்கிறது. மீண்டும் டெல்லிக்கு படையெடுக்க முடிவெடுத்திருக்கிறார் முதன்மையானவர். ஒரு நாள் சுற்றுப்பயணமாக தமிழகம் வந்த மத்திய உள்துறை அமைச்சர் amitsha மதுரை ஒத்தக்கடை பகுதியில் நடைபெற்ற பாஜக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டார். amitsha வருகை தமிழக அரசியல் கட்சிகளிடையே பெரும் பரபரப்பை கிளப்பியது. குறிப்பாக ஆளும் தரப்பான திமுக amitshaவின் பேச்சை உன்னிப்பாக கவனித்து வந்தார்கள். இதற்கிடையில் பாஜக நிர்வாகிகள் மத்தியில் பேசிய amitsha, தலைநகர் டெல்லியில் எப்படி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சி அமைத்ததோ அதேபோல இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி மலரப்போகிறது. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழகம் மற்றும் மேற்கு வங்கத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை நான் இங்கு உங்களுக்கு உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன் என amitsha பேசினார். amitsha பேசியது திமுகவினருக்கு பெரும் இடியை இறக்கியுள்ளது. ஏனென்றால் டெல்லியின் முன்னாள் முதல்வர் கெஜ்ரிவால் அரசு போல தமிழ்நாடு அரசு பெரிய ஊழலில் சிக்கிக் கொண்டுள்ளது. ஊழலை ஒழிப்போம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த ஆம் ஆத்மி தலைவர்கள் ஊழலில் ஈடுபட்டிருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டது. இது நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் டெல்லி கலால் கொள்கை ஊழலால் ஆம் ஆத்மி அரசாங்கத்தில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் தனது முதல்வர் பதவியை துறந்தார், கைதும் செய்யப்பட்டார். டெல்லியில் ஆட்சியும் கவிழ்ந்தது. மதுபான ஊழல் வழக்கில் தெலுங்கானா முன்னாள் முதல்வர் கே சி ஆர் மகள் கவிதாவும் கைது செய்யப்பட்டார். தெலுங்கானாவிலும் ஆட்சி கவிழ்ந்தது. இதற்கிடையேதான் தமிழகத்தில் நாற்பதாயிரம் கோடி அளவில் டாஸ்மாக் நிறுவனத்தில் முறைகேடு நடைபெற்றதாக கூறி சென்னையில் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இதில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல் வெளியானது. இதனைத் தொடர்ந்து டாஸ்மாக் நிறுவனத்தின் மேலாளர் விசாகன் வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அப்போது அவரின் வீட்டின் அருகில் டாஸ்மாக் ஒப்பந்தம் டெண்டர் விடுவது தொடர்பான உரையாடல்களின் நகல்கள் கிழிந்த நிலையில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த உரையாடலில் தொழிலதிபர் ரத்தீஷ் உள்ளிட்ட பெயர்கள் இடம்பெற்றிருந்தது. இந்த ரத்தீஷ் துணை முதல்வர் உதயநிதிக்கு நெருக்கமானவர். அமலாக்கத்துறை ரெய்டுக்கு பயந்து லண்டனிற்கு பயந்து ஓடிவிட்டார். இது தமிழக அரசியலில் பெரும் புயலை கிளப்பியது. உதயநிதி விரைவில் கைது செய்யப்படுவார் என எதிர்பார்த்திருந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் டெல்லிக்கு விரைந்தார். இந்த நிலையில்தான் டெல்லியில் எப்படி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சி அமைத்ததோ அதேபோல இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி மலரப் போகிறது. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழகம் மற்றும் மேற்கு வங்கத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை உறுதியாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என amitsha பேசியது திமுகவினருக்கு பெரும் இடியை இறக்கியுள்ளது. எனது நீண்டகால அரசியல் அனுபவத்தாலும் மக்களின் நாடி துடிப்பை அறிந்தவனாக சொல்கிறேன். வரும் தேர்தலில் தமிழக மக்கள் திமுக ஆட்சியை தூக்கி எறிவார்கள். திமுக ஆட்சியில் ஊழல் மிக மலிந்து காணப்படுவதற்கு சாட்சி டாஸ்மாக்கில் முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி ஊழல் நடந்து சட்டவிரோத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. திமுக அரசு நூற்றுக்கு நூறு சதவீதம் தோல்வியடைந்த அரசாக காட்சியளிக்கிறது என amitsha திமுகவுக்கு நேரடியாகவே எச்சரிக்கை செய்திருக்கிறார். டாஸ்மாக் ஊழல் குறித்து amitsha பேசியதைத் தொடர்ந்து அவசர அவசரமாக ஆலோசனையில் திமுக தரப்பு கோபாலபுர குடும்பம் ஈடுபட்டுள்ளது. மீண்டும் டெல்லியை நோக்கி கோபாலபுர குடும்பம் புறப்பட தயாராகிவிட்டார்களா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.